இயற்கையை வணங்கி, இறைவன் சண்முகனை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன்.
வாஸ்துல வடகிழக்கு மூலை ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வடக்கிலிருந்து காந்த ஆற்றலும் கிழக்கிலிருந்து சூரியனோட ஆற்றலும் வீட்டுக்குள்ளே வர்ற இடம்தான் வடகிழக்கு. அதாவது கிழக்கிலிருந்து சூரியன், வடக்கிலிருந்து காந்த ஆற்றல், இந்த ரெண்டு வரும்போது இந்த சூரியனோட ஆற்றலும் இந்த காந்தத்தோட ஆற்றலும் இணையக்கூடிய இடம் வந்து அந்த வடகிழக்கில் இணைஞ்சு அந்த வடகிழக்கு மூலையில் வந்து வீட்டுக்குள்ளே வருது. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து தலை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி நம்ம வீட்டோடைய வடகிழக்கு மூலை வந்து ரொம்ப முக்கியம். தலைன்னா இப்போ நமக்கு வந்து கண் இருந்தால் தான் ஒரு பார்வை பார்த்து ஒரு செயலை செய்ய முடியும். மூளை அந்த தலையில் தான் இருக்குது. அப்போது மெயினாக வந்து நமக்கு வந்து நம்ம செய்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே வந்து யோசிக்கக்கூடியதுக்கு, செயல்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தலை அந்த மூளை தான் வந்து நமக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அது மாதிரி அந்த வீட்டுக்கு வந்து ஒரு செயல்பாடு, ஒரு கண் இருந்தால் நம்ம எப்படி நேராக பார்த்து நடப்போமோ அந்த மாதிரி அது செயல்படும். இப்போ சரி, கண் இல்லாதவங்க கூட இந்த உலகத்தில் வாழ்ந்துருவாங்க. மூளை ரொம்ப முக்கியமானது. மூளை செயல்பட்டால் தான் எல்லா விஷயங்களையும் செயல்பட முடியும். அந்த உயிரோட ஆற்றல் எல்லாமே வந்து அந்த மனிதனுக்கு வந்து தலையில் இருக்கிற மாதிரி அந்த மூளை எப்படி செயல்படுதோ அது மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து அந்த ஈசானிய மூலை அப்படிங்கிறது வந்து செயல்படும். இப்போது அதில் வந்து ஒரு வெயிட்டோ அல்லது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம், ஒரு இபி பாக்ஸு இல்லை ஒரு பாத்ரூம் டாய்லெட்டு, இப்படி இந்த மாதிரி எதுவோ ஒன்று அந்த வடகிழக்கு மூலையில் இருந்தால் அந்த வடகிழக்கு மூலை பாதிச்சதுன்னா அந்த வீட்டையே பாதிக்கும். இந்த மாதிரி ஒரு கேள்வி ஏண்ட ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், வடகிழக்கு மூலையை வந்து பாதிச்சிருந்தா என்ன நடக்கும் அப்படின்னாரு. நான் கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணேன். ஏன்னா நம்ம வாஸ்து கிளாஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம், ரொம்ப இதை பற்றி யோசித்து இதுவாகவே வாழ்ந்துருக்கிறோம் ஒரு காலகட்டத்தில் இருந்து. அவர் கேட்டோன்னே நான் கொஞ்சம் யோசனை பண்ணோன்னே அவர் வந்து எனக்கு இந்த இதை பற்றி எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிச்சார். அப்போ வந்து இல்லை நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு நான் உடனே சொன்னேன். உடனே அவர் வந்து வடகிழக்கில் வந்து பாதிச்சிருந்தா அந்த வீட்டில் வந்து குழந்தை இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அவர் சொல்கிற விஷயம் வந்து கரெக்டு தான். என்னைய பொறுத்தளவில் வடகிழக்கு பாதிச்சிட்டுன்னா குழந்தை இருக்காதுங்கிறத விட அது வீடே இல்லைங்கிறத நான் சொல்லுவேன். அந்த மனிதனுடைய அந்த வீட்டில் வாழ்கிற எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே கிடையாது. வடகிழக்கு பாதித்த வீட்டில் அதுக்கு பலன் சொல்கிறது வேஸ்ட்டு. இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, நம்ம வந்து அந்த வீட்டுக்குள்ளே போய் பலன் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்காரங்களை மிரட்டின உடனே பெரிய வாஸ்து கன்சல்ட்டு நம்ம வந்து நம்மளை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வத்தில் வந்து நிறைய வீட்டுகளில் வந்து நிறைய வாஸ்து கன்சல்ட் போய் ஒரு பலன் சொல்கிறது. அந்த மாதிரி பலன் சொல்கிறதுக்கே சரியில்லாத ஒரு இடம், அதில் தவறு இருந்தது அப்படின்னா அங்கே போய் இதுவா அதுவான்னு கேட்குறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அங்கே பாதிச்சுட்டு வடகிழக்கு அதில் ஒரு பாத்ரூம் டாய்லெட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு பாதிப்பு அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அங்கே பலன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது வீடே கிடையாது, அதில் யாருமே வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது தான் அது சரியான விஷயம். அந்த இடத்துல போய் அவங்கள இருக்கிறவங்களுக்கு ஒரு பலனை சொல்லி இன்னமும் அவங்கள பயங்காட்டி பயங்காட்டுறதை விட பலன் எதுவுமே சொல்லாமல் இதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தவறுதல் இருந்ததுன்னா ஒரு வெயிட்டு அப்படிங்கிறத அதில் வரக்கூடாது. அதாவது ஒரு முடி இருந்தால் கூட, ஒரு நம்ம தலைமுடி வந்து அந்த வடகிழக்கு மூலையில் விழுந்தால் கூட அது வந்து சாஸ்திரப்படி குற்றம் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் இருக்குது.
இப்போ நிறைய பேருக்கு முடி உதிரதான் செய்யுது, ஆரோக்கிய குறைபாடும் ஏற்பட தான் செய்யுது. அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்கள் சொன்ன மாதிரி அதில் தலைமுடி வந்து இப்போ இன்றைக்கி நிறைய பெண்கள் ஆண்களுக்கு உதிருது. அதுக்கு காரணம் வாஸ்துவில் வந்து இந்த வடகிழக்கு பாதிச்சிருந்தது, இல்லை அதில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் தலைமுடி வந்து உதறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அது போக உணவுகள், இப்போது ஆரோக்கியமான உணவுகள் கிடையாது, சரியான தூக்கம் யார்கிட்டையும் கிடையாது, சரியான எக்ஸசைஸ் கிடையாது, எந்த ஒரு விஷயங்களும் சரியான முறையில் இல்லாதனால முடி உதிர்தல் வந்து நிறைய வீடுகளில் இருக்குது. அதை நம்ம வாஸ்துல வந்து அந்த வடகிழக்கு மூலையில் எதுவும் படாமல் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வாஸ்துங்கிறது ஒரு பாதை, அதாவது இந்த முடி உதிர்வதற்கோ இல்லை ஆரோக்கியத்திற்கோ இதெல்லாம் சரி செய்வதற்கு இது ஒரு பாதை. மற்றபடி நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வர்ற விஷயங்கள் நிறைய இருக்குதும். ஆனால் நம்ம வந்து இந்த வாஸ்துலேருந்து வர்ற பிரச்சனைகளை நம்ம சரி செஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது. இது சரி செஞ்சதுக்கு பிறகு மக்களோட மனநிலையில சில விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். இப்போ மாற்றம் என்ன, எப்படி ஒரு சரியான நேரத்துக்கு தூங்குறது. இப்போ உதாரணத்துக்கு செல்ஃபோனு, இப்போ வந்து நம்ம அந்த தூங்குற டயத்தை தவிர மீதி நேரம் அத்தனை நேரங்களும் தலைக்கு பக்கத்துலேயே செல்லை வச்சுக்கிட்டு நம்ம செல்லை பயன்படுத்துகிறோம். அப்புறம் அது கண்கள் பாதித்து கண்கள், அப்புறம் வந்து தலைமுடி உதிர்றது, ஆரோக்கிய குறைபாடுகள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நிறைய காரணங்கள் வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வாஸ்துல நம்ம சரி பண்ணும்போது இந்த செயல்கள் எல்லாம் குறையும். அதாவது இப்போ இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்தாகணுங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நம்ம நிறுத்திட்டு எல்லாத்துலேருந்து நம்ம ஒரு மாற்றத்துலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கடினமான விஷயம். இன்னைக்கு லைஃப் ஸ்டைல், மனிதர்களோட அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து அது வந்து மாறிட்டு, அதனால் நம்ம வந்து வாஸ்துல சரி செய்யும் போது முதல்ல, அதாவது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர்ற இடத்துல இந்த ஒரு கேட்டை முதல்ல நம்ம சரி பண்ணுறோம். அதாவது நமக்கு ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து வழி, பதினஞ்சு வழி, இருபது வழி, ஏன் எத்தனையோ வழிகள் கூட இருக்கலாம்.
பிரச்சனைகள் வர்றது காரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துவை நம்ம சரி பண்ணும்போது அது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயமாக மாறும். அதாவது மற்ற குற்றங்களுக்கெல்லாம் சரி செய்வதற்கு இந்த வாஸ்து வந்து இந்த பாதையை முதல்ல சரியான முறையாக நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா மற்ற நம்ம கெட்டு போகிறதுக்கான தவறுகள் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வர்ற பாதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும்.
பொதுவாகவே நாலு திசைன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஒன்பது திசைன்னு சொல்கிறீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து வடகிழக்கு எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி எல்லா திசைகளும் முக்கியமான ஒரு திசை தான். அதில் வந்து நமக்கு வந்து நாலு திசைகள், நாலு மூலைகள், ஒரு பிரம்மம், இப்படி வந்து நமக்கு வந்து ஒம்பது திசைகளாக நம்ம வந்து கணக்கெடுக்கிறோம். அந்த ஒம்பது திசைகளும் சரியான முறையில் இருந்தால் ஆரோக்கியம் நல்லா மேம்பட்டுக்கிட்டே இருக்கும்.
தண்ணி தொட்டி வடகிழக்கில் தான் இருக்கணுமா?
தண்ணி தொட்டி வடகிழக்கில் தான் இருக்கணுமா அப்படிங்கிற கேட்குறீங்க. அதாவது நிறைய பேர் சொல்கிறது வந்து அது ஜல மூலை, அது தண்ணி இருக்கிற மூலையில் வேறு எதுவும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தண்ணி இருக்கிற மூலை அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல ஏதோ தண்ணியெலாம் உருவாகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டோட அந்த நாலு கார்னர், நாலு திசையில் எல்லா இடத்துலையும் நீரோட்டங்கள் பார்த்தா நீரோட்டங்கள் இருக்கும், சில இடத்துல இருக்காது. ஆனால் அந்த ஈசானிய மூலையில், அந்த வடகிழக்கு மூலையில் ஏன் தண்ணி தொட்டி அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க சாஸ்திரப்படி? எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா அந்த தண்ணி தொட்டி வந்து அந்த இடத்துல இருந்தால் நல்லது, அதில் பள்ளம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்களை கொடுக்குறாங்க. அந்த பள்ளம் இருக்கிறது என்ன காரணம்னா அந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல தான் விழும். அதாவது காஸ்மிக் எனர்ஜி வந்து அந்த இடத்துல விழுந்து அந்த இடத்துல உருவாகி அது வந்து கன்னிமூலை, அந்த தென்மேற்கு வந்து பயோ எனர்ஜியாக மாறும் அங்கே போய் வந்து. அப்போ வந்து அந்த இடத்த நம்ம வந்து ஃப்ரீயாக வச்சுருக்கணும், அந்த இடத்த பள்ளமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ தண்ணி தொட்டி ஏன் அந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னா, நீர் தான் நம்ம வந்து அந்த வீட்டுக்கு வந்து தண்ணியை தான் நம்ம வந்து அதிகம் பயன்படுத்துவோம். எந்த ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, நம்மளோட உயிராற்றல் பெருக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த பஞ்சபூதங்களில் இந்த தண்ணீர் வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறும். அப்போ அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படி வடகிழக்கில் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, சாஸ்திரங்கள்ல வந்து முன்னோர்கள் வந்து ஏன் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த தண்ணியில் வந்து இந்த சூரியனோட ஆற்றல், இந்த காந்த காந்த ஆற்றல் வந்து அதில் படும். அந்த தொட்டி நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது அந்த தொட்டிக்கு மேலேயோ இல்லை அந்த தொட்டி நம்ம ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை கிணறு இருந்தாலோ அந்த கிணறுல வந்து இந்த பாசிட்டிவான எனர்ஜி வந்து அந்த தண்ணி தொட்டியில் விழும். அந்த தண்ணி தொ தண்ணியில் விழுந்து அது நமக்கு வந்து உயிர் சக்தியாக மாறி நம்ம குடிக்கிறதோ இல்லை பயன்படுத்துகிறதோ இல்லை குளிக்கிறதுக்கோ எதுக்கோ உள்ள விஷயங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து நமக்கு ஒரு நல்ல சக்தியை கொடுக்குது. இதை வந்து தென்மேற்கில் வைக்கும்போது நெகட்டிவான எனர்ஜியை நமக்கு கொடுக்குது, வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவ் எனர்ஜியை நமக்கு தருது.
இதை பற்றின விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் இருக்கிறத விட நம்ம வாஸ்து கிளாஸ் நடத்தும் போது நிறைய விஷயங்கள் இதை பற்றி தான் ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இதில் நிறைய ரகசியங்கள்லாம் இருக்குது. ஒரு வாஸ்து வந்து நீங்கள் கற்றுக்கிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த விஷயத்த ரொம்ப முக்கியமாக கற்றுக்கிடணும். இதுதான் வாஸ்துவோட பேஸ். அந்த உயிர் ஆற்றல், உயிர் சக்தி எல்லாமே வந்து இந்த வடகிழக்கில் இந்த நீரை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அந்த காற்று, அந்த எனர்ஜி வந்து உள்ளே எப்படி வருது, எப்படி சேவ் பண்ணுறோம், இந்த எல்லா விஷயங்களோட ரகசியங்களும் இந்த வாஸ்து கிளாஸில் இருக்குது. நீங்கள் அந்த வாஸ்து கிளாஸில் வரும்போது இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்.
வடகிழக்கை பற்றின நிறைய விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.